பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோசுவா புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தை 8. இந்த திருச்சட்ட நூலை உன் முன்னின்று அகற்றாதே. இரவும் பகலும் இதனை தியானம் செய்து இதில் எழுதியுள்ள அனைத்தையும் கடைபிடிப்பதில் கவனமாக இரு. அப்பொழுது தான் நீ செல்லும் இடமெல்லாம் நலம் பெறுவாய், வெற்றி காண்பாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதிகாலையிலே ஆண்டவரை தேடி வந்திருக்கக்கூடிய நீங்கள் நிறை வாழ்வை பெற்றுக்கொண்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தோடு இந்த நாளை ஆரம்பிக்க உங்களுடைய செயல்கள், நடத்தைகள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபித்து விட்டு இந்த நாளை ஆரம்பியுங்கள். ஆண்டவருடைய பிரசன்னம் எவ்வாறு இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தியதோ அதே போல் உங்களையும் இந்த நாளிலே வழிநடத்தும். ஆண்டவருடைய உடனிருப்பு நம்மோடு கூட இல்லை என்றால் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க முடியாது. பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நீ செல்லும் இடமெல்லாம் நலம் பெறுவாய் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ வேண்டுமே என்றால் அவன் நலமோடு இருக்க வேண்டும், நலம் பெற்று வாழ வேண்டும். அவன் நலமோடு இருந்தால், உடல் குறைவின்றி இருந்தால், உடல் ஆசீர்வாதத்தோடு இருந்தால் அவன் செல்கின்ற இடமெல்லாம், எடுக்கக்கூடிய முயற்சிகளிலெல்லாம் அவன் வெற்றி பெறுவான் என்பதையும் நாம் அறிந்து இருக்கின்றோம். விளையாட்டு வீரர்களை நீங்கள் கவனித்து பாருங்கள், அவர்கள் உடற்பயிற்சி செய்வார்கள். மிகவும் கடினமான பயிற்சிகளில் ஈடுபட்டு தன்னை இந்த போட்டியிலே பங்கு கொள்வதற்காக தயாரித்துக் கொள்வார்கள். எதற்கு தெரியுமா? எப்படியாவது அந்த போட்டியிலே வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி இரவும் பகலுமாக அவர்கள் எக்ஸசைஸ் செய்து தன்னுடைய உடலை திடப்படுத்திக் கொள்வார்கள், தன்னுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வார்கள். ஏனென்றால் அவர்களுடைய கவனம் எல்லாம் அந்த வெற்றியின் மீது. எப்படியாவது அந்த கோப்பையை பெற்றுக்கொள்ள வேண்டும், எப்படியாவது என்னுடைய பெயர் புகழ் பெற வேண்டும் என்பதற்காக அவ்வாறு முயற்சிகள் செய்வார்கள். அதை நாம் பார்த்து இருக்கின்றோம். அநேக விளையாட்டுகளையும் நாம் டிவியிலே பார்த்து கழித்திருக்கின்றோம். பிரியமானவர்களே, நம் உடல் பயிற்சி செய்யும் பொழுது இது நமது உடலுக்கு நல்லதுதான், இல்லை என்று சொல்லுவதே இல்லை. மருத்துவர்கள் கூட அந்த ஆலோசனையை கொடுக்கிறார்கள். ஏனென்றால் பல வகையான நோய்கள் இந்த நாட்களிலே மனிதர்களை வாட்டி வதைக்கின்றது. பல வகையான நோய்களினால் பாதிக்கப்பட்டும் படுத்த படுக்கையிலே இருக்கக்கூடிய நபர்களும் உண்டு. ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார் பாருங்கள், அவருடைய திருச்சட்ட நூலை, அவருடைய வார்த்தைகளை கடைபிடித்து அதை இரவும் பகலும் தியானித்து அதன்படி நடந்தால் ஆண்டவர் நலமானதை உங்களுக்கு செய்வார். நீ செல்லும் இடமெல்லாம் நலமுடையவனாக இருப்பார். ஒருவேளை உங்களுடைய தாய் தந்தையரை விட்டுவிட்டு, உங்களுடைய கணவரையோ அல்லது மனைவியையோ பிள்ளையோ விட்டுவிட்டு வெளிநாட்டிற்கு, வெளி தேசத்திற்கு நீங்கள் வேலைக்கு சென்றிருக்கலாம். அங்கு எப்படிப்பட்ட உணவு கிடைக்கும் என்பதை கூட நீங்கள் அறிந்திருக்க மாட்டீர்கள். ஒரு கலாச்சாரத்தில் வாழ்ந்துவிட்டு இன்னொரு கலாச்சாரத்திற்குள் நீங்கள் கடந்து செல்லும் பொழுது அந்த உணவுகள் கூட உங்களுக்கு பாதிப்பை கொண்டு வரும். சில நேரங்களில் அங்கு இருக்கக்கூடிய அந்த கால சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு நோயை கொண்டு வரும். ஆண்டவர் சொல்லுகின்றார், என்னுடைய வார்த்தைகள் உனக்கு உணவாக இருக்கட்டும், என்னுடைய வார்த்தைகளை நீ கடைபிடி, நல்லொழுக்கத்தோடு நீ வாழும் பொழுது உன்னுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நீ செய்யக்கூடிய வேலைகளையும் நீர் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலும் வெற்றி பெறுவாய் என்று சொல்லுகின்றார். இதே ஆலோசனை தான் யோசுவாவுக்கு சொன்னார். யோசுவா ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை கடைபிடித்து ஆண்டவருடைய வார்த்தையை அவர் தியானித்து அதன்படி நடந்தபடியினால் வாக்களித்த கானான் தேசத்திற்குள் 40 லட்சம் மக்களையும் அழைத்து கொண்டு அதை தன்வயப்படுத்தி கொண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த நாளிலே அதே போல் நீங்கள் இழந்து போனதை உங்களுக்கு வாக்களித்ததை தருவதற்கு சித்தமாய் இருக்கின்றார். நீங்கள் ஆண்டவரோடு இருக்கிறீர்களா? ஆண்டவரோடு இணைந்திருப்பவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை கடைபிடிப்பார்கள். ஆண்டவரோடு இணைந்திருப்பவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பார்கள். ஆண்டவரோடு வழி நடக்கிறவர்கள் எப்பொழுதும் ஆண்டவருடைய வார்த்தைக்காக தாகத்தோடு இருப்பார்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். திருப்பாடல்கள் 119வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர், ஆண்டவரின் திருச்சட்டத்தின்படி நடப்போர் பேறு பெற்றோர் என்று இரண்டு வழிகளை ஆண்டவர் சொல்லுகின்றார். முதலில் மாசற்ற வழியில் இருக்க வேண்டும். பரிசுத்த வழியில் நடக்கும் பொழுது நீங்கள் பேறு பெற்றவர்களாக உயர்த்தப்படுவீர்கள். அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை உற்று கவனியுங்கள். அன்னை மரியாள் பெண்களுக்கெல்லாம் பேறு பெற்றவளாக திகழ்ந்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்குள் அந்த பரிசுத்தம் இருந்தது, அந்த தூய்மை இருந்தது. அவர் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே எதனாலும் கரைபடியாதபடி, தன்னுடைய கற்பு கெட்டுவிடாதபடி மிகவும் கவனமாக ஆண்டவரோடு இருந்தபடியினால் ஆண்டவருடைய வார்த்தை அவருக்குள் கடந்து வந்தது. வார்த்தையான கடவுளை அவர் தன்னுடைய உதிரத்திலே தரித்து கொண்டு அவர் வழியாக நமக்கு இந்த உலகத்திலே ஒரு மீட்பு கிடைத்தது. எனவேதான் இந்த உலகத்திலே நீங்கள் நலம் பெற வேண்டுமே என்றால் மாசற்ற வழியில் நடக்க வேண்டும், ஆண்டவருடைய திருச்சட்டத்தை உங்களுடைய கண் முன்பாக இருந்து நீங்கள் அகற்றிவிடக் கூடாது. எதற்காக ஆண்டவர் சொல்லுகிறார் தெரியுமா? நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். என்னுடைய வார்த்தைகளில் உருட்டும் புரட்டும் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். மனிதருடைய வாழ்க்கை வார்த்தைகளிலே உருட்டும் புரட்டும் இருக்கும். உங்கள் முன்பாக ஒன்றை பேசுவார்கள், உங்களை விட்டு வெளியிலே போன பிறகு மற்றவர்களிடம் போய் அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப மழுக்கி பேசுவார்கள். அன்பார்ந்தவர்களை கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை அப்படி அல்ல. ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது. ஆண்டவருடைய வார்த்தை ஆற்றல் மிக்கது. ஒரு முறை அவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்து விட்டால் அந்த வார்த்தையின்படி அவர் செயல்படுவார். ஒரு முறை ஆண்டவர் உங்களோடு பேசிவிட்டார் என்றால் ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். இதுதான் ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தையும் நீங்கள் நலமோடு இருக்கக்கூடிய வழியிலே உங்களை வழிநடத்தக்கூடியவருமாய் இருக்கின்றார். திருப்பாடல்கள் 119வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இளைஞர் தம் நடத்தையை மாசற்றதாய் காத்துக் கொள்வது எவ்வாறு? உம்முடைய வார்த்தையை கடைபிடிப்பதால் அன்றோ. ஆண்டவர் வேறு எதையும் சொல்லவில்லை. கடினமான காரியங்களை உங்களுக்கு சொல்லவில்லை. நீங்கள் இங்கு போய் இந்த அளவுக்கு உழைக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. இவ்வளவு பணத்தை கொண்டு வந்து எனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. நீங்கள் பதவிகளையும் பட்டங்களையும் வாங்க வேண்டும் என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லவில்லை. என்னுடைய வார்த்தையை கடைபிடித்து என்னுடைய வார்த்தையின்படி நடக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் உங்களுக்கு தருகின்றார். அவ்வாறு நீங்கள் நடந்தீர்கள் என்றால் நீங்களும் பேறு பெற்றவர்களாக இருப்பீர்கள். மாசற்றவர்களாய் வாழ்ந்து நீங்கள் இந்த உலகத்திலே ஆண்டவருக்கு முன்பாக நிற்க முடியும். மறு உலகத்திலும் ஆண்டவருக்கு முன்பாக நின்று வான தூதர்களோடும் புனிதர்களுடைய கூட்டத்தோடும் அவரை துதித்து நீங்கள் ஆராதிக்க முடியும். பிரியமானவர்களே, எனவே தான் ஆண்டவர் எல்லா இடங்களிலும் சொல்லுகின்றார், என்னுடைய வார்த்தையை கடைபிடி மகனே, என் மகளே, நான் நல்வாழ்வை தரக்கூடிய தெய்வம், உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய தெய்வம். இறை வார்த்தை ஒரு மனிதனை புரட்டி போட்டுவிடும். இறை வார்த்தை ஒரு மனிதனுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இந்த நாளிலும் அதே விதமான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவதற்காக ஆண்டவர் உங்களை தேடி வந்திருக்கின்றார். இந்த நேரத்திலே சில மணித்துளிகள் ஆண்டவரே, இறை வார்த்தையின் ஞானத்தை எங்களுக்கு தாரும். செல்லும் இடமெல்லாம் நாங்கள் நலம் பெற வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். உம்முடைய வார்த்தைகளை சுமந்து செல்லக்கூடிய ஒரு இதயத்தை எங்களுக்கு தாரும். உமது வார்த்தைகளை மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய நல்ல நாப்பழக்கத்தை தாரும் என்று சொல்லி நீங்கள் கேளுங்கள், ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். இப்பொழுது சில மணித்துளிகள் நாம் ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோமா? நாம் செபிக்கலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட செல்லும் இடமெல்லாம் நீ நலம் பெறுவாய் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்து நாங்கள் நலமோடு வாழ வேண்டும் என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்து எங்களை உரமூட்டி வளர்த்து கொண்டு இருக்கக்கூடிய என் அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. வாக்களித்த கானான் தேசத்தை ஆண்டவரே இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்தீரே. அவர்கள் உமது வார்த்தைகளை கடைபிடிக்காமல் இருந்த பொழுது அவருடைய வாழ்க்கையிலே தண்டனை தீர்ப்புகள் வந்தனவே. ஆனாலும் தகப்பனே, நீர் யோசுவாவை பயன்படுத்தி அவர் உமது வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் கடைபிடித்து தியானம் செய்து அதன்படி நடந்தபடியால், கவனமாக இருந்தபடியினால் செல்லும் இடமெல்லாம் அவர் நலம் பெற்றதை போல இந்த நாளிலும் தகப்பனே நாங்களும் நலம் பெற்று வாழவும் என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றவும் என் ஆண்டவரோடு கூட இருந்து எப்பொழுதும் உம்மை போற்றி புகழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஐயோ, என்னுடைய வாழ்க்கையில் தோல்வி இருக்கின்றதே, வெற்றி என்பதே இல்லையே, மிகவும் உடைந்து போய் இருக்கின்றேனே, நான் இந்த உலகத்தில் எப்படி வாழ்வேன், ஒரு மாசற்ற வாழ்க்கை வாழ முடியவில்லையே ஆண்டவரே, நான் ஒரு பாவியாக இருக்கிறேனே என்று சொல்லி இதோ உமது திரு சமூகத்தில் வந்து கண்ணீர் விட்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், பாவ பழக்க வழக்கங்களை அப்புறப்படுத்தி என் ஆண்டவரோடும் இணைந்து செயல்படக்கூடிய பாக்கியத்தையும் என் ஆண்டவர் தாமே கொடுத்து விட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். இந்த அருமையான நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, செல்லும் இடமெல்லாம் நீங்கள் நலம் பெறுவீர்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளை கடைபிடியுங்கள். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.